கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்வார். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின் முதல் பகுதி. கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். ஹல்லேலூயா. வேதனையோடு கூட பாரத்தோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. சகல நோய்களையும் கர்த்தர் உங்களை விட்டு விலக்குவார். ஆமென். இது கர்த்தருடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை. இந்த வார்த்தை மாறாதது. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்களாய் நீங்கள் வியாதியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். சர்வ அங்க சுகத்தை கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கட்டளையிடுகிறார். வியாதி படுக்கையை மாற்றி உங்களை சுகமாக்குகிறார்.